வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் உள்ளத்தில் ஒளி ஏறும் ஒரு புது தொடக்கமாகட்டும். நீங்கள் யார் என்பதை உலகம் உணர வேண்டும் என்பதற்காக நீங்கள் முதலில் உங்கள் திறமையை உணர வேண்டும். இன்று நாம் ஒரு ஆழமான, அமைதியான, ஆனாலும் சக்திமிக்க பாதையில் பயணிக்கிறோம். இது கன்னி ராச ராசிக்காரர்களின் பயணம். அமைதியாய் நடப்பது, திடமாய் சிந்திப்பது, துல்லியமாக செயல்படுவது, இதெல்லாம் கன்னியின் தனித்துவமான அடையாளங்கள். இவர்கள் புறத்தில் மென்மை கொண்டவர்கள் போலவே தெரிகிறார்கள். ஆனால் அந்த மென்மையின் பின்னால் ஒரு நீண்ட நோக்கம், ஒரு அழுத்தமான கவனம், ஒரு எண்ணத்தால் நுட்பமாய் கட்டமைக்கப்பட்ட உள்ளம் ஒலிக்கிறது. ஒரு பசுமை பூமி ராசியாக இவர்கள் மன அமைதி வேண்டுமென்று தேடி செல்கிறார்கள். மிக சிறிய விஷயங்களிலும் மிக பெரிய மகிழ்ச்சிகளை காண்கிறார்கள். ஒரு சிறிய ஒளியை தேடும் பூமியாக இவர்கள் அமைதியில் ஒளிர்கிறார்கள். இவர்களின் பேசும் வார்த்தைகளில் உளவியல் இருக்கிறது. இவர்களின் செயலில் திட்டமிடல் இருக்கிறது. இவர்களின் உறவுகளில் பாதுகாப்பும் பரிசுத்தம் இருக்கிறது. இது வெறும் ராசி அல்ல, இது ஒரு மெதுவான வெற்றியின் பாதை. இது கன்னி. அமைதியின் உள்ளளவையும் அறிவின் ஆழத்தையும் காட்டும் ஒரு நுட்ப சக்தி தான் கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்களின் அடிப்படை தகவல்கள். அதாவது கன்னி ஜோதிட சக்கரத்தின் ஆறாவது ராசி. இவர்களின் அதிபதி கிரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன்னாலே புத்திசாலித்தனத்தின், அதே மாதிரி பகுத்தறிவின், தகவல் பகுப்பாய்வின் அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசியோட சின்னம் என்ன அப்படின்னா கன்னி பெண்மணி. அதாவது தூய்மை, சேவை மனப்பான்மை மற்றும் மென்மை ஆகியவற்றின் சின்னம். இதுதான் இந்த ராசியோட சின்னம். பஞ்சபூதம் எதை சார்ந்தது அப்படின்னா பூமி. அதாவது பூமினாலே நிலைத்த தன்மை, ஒழுங்கு, அமைதி. இந்த ராசியோட இயல்பு, அதாவது உபய ராசி அப்படின்னா நிலை மாறுபாடு, இந்த நிலைத்த தன்மை மாறுபாடு இரண்டையும் சமநிலைப்படுத்தும் திறன் கொண்டவர்கள் இவர்கள். இவர்களோட இந்த ராசிக்காரர்களோட உடல் பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா குடல், வயிறு, நரம்பு மண்டலம், அதே மாதிரி அறிவு மற்றும் உணர்வுகளின் இடைச்சந்தி. இடைச்சந்தி என்றால் மையப்புள்ளி அல்லது பிணைப்பு. இந்த ராசிக்குரிய நட்சத்திரங்கள் மற்றும் பாதங்கள்: உத்திரம் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், அதாவது சூரிய ஆதிக்கம் கொண்டவர்கள் உத்திரம்ன்றது. அதே மாதிரி ஹஸ்தம் வந்து ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு பாதங்கள், அதாவது ஹஸ்தம்னாலே சந்திரனின் மேன்மை, அதே மாதிரி நுண்ணறிவு கொண்டவர்கள். சித்திரை ஒன்று, இரண்டாம் பாதங்கள், அதாவது செவ்வாயெனும் செயல்திறனின் துளி. இந்த ராசிக்காரர்கள் ஒரே வழி தீர்வுகள் எனும் எண்ணத்தில் அல்ல, இவர்கள் எண்ணும் ஒவ்வொரு தீர்வும் பல்வேறு பரிசீலனைகளின் விளைவாகும். அதாவது பிரச்சனையை நேரடியாக தாக்கும் முன் அதன் நுணுக்கங்களை பகுப்பாய்வு செய்வார்கள். அவர்களின் முதலாவது நம்பிக்கை எதையும் திட்டமிட்டால் முடியும். இதுதான் அவர்களின் ஒரு முக்கியமான ஒரு ஒரு நினைப்பவர்கள். இவர்களின் சக்தி எந்த ஒரு குழப்பமா இருந்தாலும், அதாவது குழப்பத்தின் நடுவிலும் அமைதி காணும் திறன், திட்டமிடும் மனப்பான்மை, ஒழுங்கு, சுத்தம், நேர்த்தி ஆகியவற்றில் பரிணாமத்தை நோக்கும் பார்வை, அதாவது வேகமான பதில்களை விட ஆழமான தீர்வுகளை விரும்புகிறவர்கள். இவர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு பசில் போல, அதாவது ஒவ்வொரு துண்டும் சரியாக பொருந்தியா பொருந்தி அதாவது பொருந்தினாதான் முழு படம் நமக்கு தெளிவா தெரியும். அதனால்தான் எந்த சிக்கலாக இருந்தாலும் இவர்கள் அதை பகுத்தறிந்து அமைதியாக துல்லியமாக கடந்து செல்வார்கள். அதாவது அதை முடிச்சு அது எப்படின்றத அதை கரெக்டாக அதை வந்து பிளான் பண்ணி பண்ணுவாங்க எந்த ஒரு விஷயத்தையும். இவர்களுடைய குணாதிசயங்கள், அதாவது கன்னிராச ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள், இவர்கள் பேசும் வார்த்தைகள் குறைவாக இருக்கலாம், ஆனால் இவர்கள் எண்ணங்களின் ஆழம் ஒரு நூலகத்தை விட பெரியது. இவர்கள் மேடையில் பேசும் நபர்கள் அல்ல, பின்னணியில் இருந்து அந்த மேடையையே வடிவமைக்கக்கூடியவர்கள். அதாவது அறிவு, பகுத்தறிவு, செயல்திறன். இவர்கள் மூளை எந்திரம் போலவே செயல்படும். அதாவது அவங்க மூளை வந்து எந்திரம் மாதிரி அந்த அளவுக்கு ஃபாஸ்டா திங்க் பண்ணும் எல்லா விஷயத்தையும். இவர்கள் நினைக்கும் ஒவ்வொரு விஷயமும் சீராக அமைய வேண்டும். அதனால்தான் இவர்கள் ஒழுங்குக்கு உயிரளிக்கிறவர்கள் என்று கூறலாம். இவர்களோட பிரதானமான குணாதிசயங்கள் என்ன இருக்கும் அப்படின்னா, இவர்கள் நுட்ப பார்வை கொண்டவர்கள், அதாவது சிறிய தவறுகளையும் காணக்கூடியவர். துல்லியமான திட்டமிடல், அதாவது எந்த விஷயமா இருந்தாலும் plan A, plan B, plan C. மென்மையும் திடமான முடிவுகளும் கலந்து இருப்பது பண்பு, பொறுப்பு, பரிசுத்தம் ஆகியவற்றை முக்கியமாய் கையாளுவோர் இவங்க. இவங்க வந்து அப்படிதான் கையாளுவாங்க. அதே மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்குவோர். இவங்க வந்து உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்குவாங்க. ஆனா உணர்வுகள் இல்லாதவர்கள் அல்ல இவர்கள். உங்கள் வாழ்க்கையில் இவர்கள் இருந்தால் நீங்கள் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அறிவியல் ரீதியா இவர்கள் ஒரு ஹைலி சென்சிட்டிவ் அனலைசர் இவங்க. அதே மாதிரி இவர்களின் உணர்வுகள் உள்ளே நழுவும், வெளியே சத்தமே இருக்காது. அதிகமான சுய பரிசோதனை கொண்டவர்கள், அதாவது செல்ஃப் அனலைசிஸ். இது சில சமயம் அவர்களுக்கு கில்ட்டியாக கூட மாறும். பிறர் அவர்களை நேசிப்பதை விட புரிந்து கொள்வது முக்கியம், மிக முக்கியம். இவர்கள் உறவுகளில் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆரம்பத்தில் இவர்கள் சூட்சுமமான குழப்பமாக தோன்றலாம். ஆனா பேச அதே மாதிரி பேச தயங்குவார்கள். சில நேரங்களில் கடந்து செல்லும் எண்ணங்கள் மட்டுமே இவர்களிடம் தெரியும். ஆனால் ஒரு முறை நம்பிக்கை உருவானால் இவர்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆதரவாளர்களாக இருப்பார்கள். அப்படியே உங்களுக்கு ஆதரவாளர்களாக மாறுவார்கள். இவர்கள் பாசமானவர்கள். ஆனால் இவர்களுக்கு உணர்ச்சி நாடகம் பிடிக்காது. இவர்களுக்குள் உறவுகளுக்கான அமைதி, அதே மாதிரி பராமரிப்பு, இதெல்லாம் சேர்ந்து ஒரு உண்மையான பிணைப்பு இருக்கணும். இவங்களுக்கு அதுதான் பிடிக்கும். உண்மையான பிணைப்பு இருந்தால் தான் அந்த உறவுக்குள்ள அவங்க வந்து எந்த விதமான உறவுகளாக இருந்தாலும் அந்த உறவுக்குள்ள இவங்க வந்து உண்மையான பிணைப்பை வந்து ஏற்படுத்துவாங்க. அதாவது நண்பர்களாக இருக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது மனைவி, மக் மக்கள், தாய் தந்தை, யார் வேணா இந்த சொசைட்டியில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் ஒரு உண்மையான பிணைப்பை வந்து இவங்க அவர்களிடம் ஏற்படுத்துவார்கள். இவர்கள் பேசும்போது அந்த வார்த்தைகளில் ஒரு திட்டம் இருக்கும், ஒரு கட்டமைப்பும் இருக்கும். இவர்கள் மௌனமாக இருப்பினும் அந்த அமைதியில் கூட ஒரு அர்த்தம் இருக்கும். அதாவது வாழ்க்கை எப்படியெல்லாம் சிக்கல சிக்கலானதாக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் அதை எடுத்து சீராக பகுத்து மறுபடியும் கட்டமைக்கும் திறமை உடையவர்கள். இவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்பதுதான் இவர்கள் வெற்றிக்காக உள்ளே திட்டமிடுகிறார்கள் என்பதற்கான முக்கிய அறிகுறி.
வாழ்க்கை கட்டங்கள். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான ஆனால் உறுதியான ஏற்ற இறக்கங்களுடன் கூடிய பயணம். ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு புதுமை, ஒவ்வொரு முடிவிலும் ஒரு பொருள் இருக்கும். இவர்களுடைய குழந்தை பருவத்துல இந்த வயசுல அவங்க கன்னிராசிக்காரர்கள் தூய்மை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் சேர்க்கும் உயிர்கள். இவர்களுக்கு எல்லாம் ஒழுங்கா இருக்கணும். அதே மாதிரி பேனா, அதாவது பெண்ணு வந்து சற்று சாய்ந்திருந்தால் கூட மனதில் சின்ன குழப்பம் ஏற்படும் இவர்களுக்கு. விஞ்ஞானம், புத்தகம், அதாவது விளக்கம், குழந்தை வயதிலேயே, அதாவது சிறு வயதிலேயே பெரியவர்களின் புரிதலோடு வாழ்வாங்க இவங்க. மற்றவர்கள் கவனிக்காத விஷயங்களையும் பெற்றோர்கள் பாராட்டினால் மட்டும் இவர்கள் மனம் மகிழ்ச்சியில் மலர்ந்துவிடும். இவர்கள் கேள்விகள் சும்மா இருக்காது. ஏன், எப்படி, என்ன காரணம்? இதுதான் ஒரு சிறிய ஆராய்ச்சியாளனின் தொடக்கம். ஒரு அமைதி பேசிய அறிவு, ஒரு ஒழுங்கு தேடும் சிறு இதயம். இதுதான் கன்னி ராசிக்காரரின் குழந்தை பருவம். இவர்கள் இளமை பருவத்துல பள்ளியிலும் கல்லூரியிலும் இவர்கள் ஒரு திட்டமிட்ட வாழ்க்கை யோசனையுடன் நடப்பவர்கள். பேச அதிகம் விருப்பம் விருப்ப விரும்பாமல் இருந்தாலும் இவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஒரு மேன்மை இருக்கும். நண்பர்கள் குழுவில் இவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அந்த அமைதியில் இருந்துதான் முழு குழுவையும் வழி நடத்துவார்கள். காதல் அதுவும் மெதுவாகவே வரும். நம்பிக்கையோடு நுண்ணு நுண்ணுணர்வுடன் இவர்கள் காதலிக்கிறார்கள். ஆனால் மிகவும் நிதானமாக நம்புகிறவர்கள். இளமையில் இவர்களுக்கு கில்ட் மற்றும் ஓவர் திங்கிங் இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அதிலிருந்து தீவிரமான இன்வர்ட் குரோத், அதாவது உள்ளுக்குள்ளேயே அவர்களோட வளர்ச்சி உருவாகும். நான் யாராக இருக்க வேண்டும், இந்த ஓர் இன்வர்ட் டிரைவ், அதாவது அந்த திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இதுதான் அவங்களோட முக்கியமான ஒரு ஒரு விஷயம். அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி நான் யாராக இருக்கணும், எப்படி இருக்கணும்ன்ட்டு. அதே மாதிரி அமைதியான, தன்னலமற்ற ஆனால் ஆழமான ஒரு பயணம். இதுதான் கன்னி ராசிக்காரரின் இளமை பருவம். இவர்களின் நடு வயது இப்போதுதான் அழகு, அனுபவம் மற்றும் முடிவுகள் ஒன்று சேரும் அந்த சிகரம் தொடும் பருவம்.
தொழிலில் மெதுவாக ஆரம்பித்திருந்தாலும் இப்போது இவர்கள் ஒரே பதில், திறமை பெற்ற ஆலோசகர், முன்னணி திட்டதாரர். இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள், ஆனால் இவர்கள் சொல்வதற்கு ஒரு விலை இருக்கும், அதாவது வேல்யூ இருக்கும். குடும்பத்தில் பாசம், அமைதி, நினைவாற்றல், ஒவ்வொருவரையும் நினைத்து செயல் எடுப்பது என்பது இவர்கள் இவர்களுக்கே உரியது. உறவுகளில் இவர்கள் மிகப்பெரிய பாசத்தூண்கள். ஆனால் அந்த பாசத்தின் பின்னால் ஒரு தனிமை தேடும் மனம் பதுங்கி இருக்கும். இதுதான் படிப்படியாக கட்டி எழுப்பும் வெற்றி கதையின் முதல் உச்சி. அமைதியாக கண்ணோட்டத்துடன் இவர்கள் தங்களையே மீண்டும் வடிவமைக்கும் பருவம் இது. இவர்களின் வயது ஏற ஏற இவர்கள், அதாவது ஏற்கனவே இவங்களுக்கு வந்து guilt feeling, comparison, over thinking ஆகியவற்றை மெதுவாக இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அமைதியை தேட ஆரம்பிக்கிறார்கள். பேசும் வார்த்தைகள் குறையலாம், ஆனால் இவர்கள் இருப்பதே பலருக்கு ஒரு தீர்வாக தெரியும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும், ஆனால் அதை உரக்க பேச மாட்டார்கள். மௌனத்தில் ஈர்ப்பு இருக்கும் இவர்களிடம். குடும்பத்தில் அமைதியான அறிவுரைகள் சொல்கின்ற தலைமை இவர்களின் ஓர் அடையாளமாகும். வாசிப்பு, பூஜை, மெதுவான நடைப்பயிற்சி இதுவே இவர்களின் அன்றாட இருக்கிற பயணங்கள். அதாவது சின்ன சின்ன விஷயம் இவர்கள்லாம் செய்வாங்க. பிள்ளைகள் இவர்களிடம் பயம் இல்லாமல் நம்பிக்கையோடு பேசக்கூடிய நிலை உருவாகும் இவர்களிடம். உறவுகளில் அமைதி உறவுகளில் அமைதி என்பதற்கே இவர்கள் ஒரு விளக்கமா மாறு மாறி மாறிடுவாங்க. இந்த வாழ்க்கை சுழற்சியின் ஒவ்வொரு கட்டத்திலும் கன்னிராசிக்காரர்கள் தங்களை உணர்கிறார்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டுகிறார்கள். இவர்கள் மெதுவாக வளர்கிறார்கள். ஆனால் ஒரு நாள் இவர்கள் இருந்த இடம் அமைதியாகவோ, அதாவது இவர்கள் இருக்கும் இடம் அமைதியாகவே ஆனால் உறுதியான மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததா லைஃப் ஸ்டைல் டிப்ஸ் பார்ப்போம் நம்ம. கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை என்பது ஒரு நுண்ணிய கலை. ஒவ்வொரு நாளும் அமைதியை கட்டி எழுப்பும் ஒரு சிறிய முயற்சி. இவர்கள் வெளியே அமைதி, கட்டுப்பாடு, ஆனால் உள்ளே ஒரு இடைச்சந்தி நிலை. நான் போதும் என உணர முடியுமா? நான் இருக்கிறதிலேயே நல்லவனாக இருக்கிறேனா? என் அன்பு, என் முயற்சி யாருக்காவது போதுகிறதா? இது ஒரு உள் பரிசோதனை மாதிரி. அதாவது நம்மளோட டென்ஷன், நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து மாற்றம் அடையிறதுக்காக ஒரு ஒரு சிறந்த ஒரு வழியாக இதை நம்ம நமக்குள்ள அமைச்சுக்கினா நல்லது.
அதே மாதிரி காலையில் எழுந்தவுடன் நம்ம காலையில் எழுந்த உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியான ஒரு மூச்சு பயிற்சி, அதே மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் வந்து ஒரு அதாவது என்ன நேற்று என்ன நடந்தது, இன்று என்ன நான் செய்கிறேன், இதை வந்து நீங்கள் யோசிச்சு யோசிச்சு செய்யும் போது உங்களுடைய குரோத்து வந்து அடுத்த நிலைக்கு மாறும் ஒரு பயிற்சி தான் இது. கன்னி ராசிக்காரர்களுக்கு நரம்பு அமைப்பு மிக முக்கியம். ஸோ அதனால் வாக்கிங், அதாவது வாக்கிங், மெடிடேஷன் ப்ளஸ் யோகா, இதை வந்து நாள் ஒன்றுக்கு டெய்லி வந்து பதினஞ்சு நிமிஷமாவது செய்தால் நல்லது. அதே மாதிரி சுத்தமான உணவு, அதாவது எப்படின்னா எளிமையானதாக இருக்கணும், நன்றாக செரிக்கக்கூடிய தன்மை உள்ள உணவுகளாகவும் இருக்கணும். அதே மாதிரி அவங்க மனசளவில் இன்னும் ஒரு அமைதியாக இருக்க அவங்க இருக்கிற இடம் சுத்தமாக இருந்தால் மனமும் அமைதியாக இருக்கும். அதே மாதிரி அவங்க இருக்கிற வீடு, வேலையிடம் அமைதிக்கு உதவ வேண்டிய சூழ்நிலை. அதாவது என்ன சொல்றோம்னா, I grow in silence, I build with calm. அடுத்ததா over thinking is not a weakness. அதாவது நம்ம ரொம்ப யோசிக்கிறது வந்து வீக்னஸ் கிடையாது, it's unstructured energy. அதை பகுத்தெடுக்கிறதுக்கு நாம் என்ன நினைக்கணும்னா, I did my best today அப்படின்றத வந்து நாம் திரும்ப திரும்ப, அதாவது இன்னைக்கு நான் செய்தது எல்லாமே நல்லா தான் செய்திருக்கேன் அப்படின்றத நாம் யோசிச்சு யோசிச்சு நமக்குள்ள யோசிக்கும் போது அதை வந்து நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். அதாவது கில்ட்டியான ஃபீலிங் இல்லாமல் அதை நம்ம தவிர்த்து நம்மளோட வளர்ச்சிக்கு உபயோகப்படுத்தலாம் இப்படி யோசிக்கிறதுனால. அதாவது இன்னும் நம்மளை நம்ம நல்லா வளர்ந்து வளர்றதுக்காக நம்ம வாழ்க்கையில இன்னும் நல்லா வளர்ச்சி அடைந்து அடுத்த நிலைக்கு செல்ல இது வந்து உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா இருக்கும் இந்த பயிற்சிகள். ஆன்மீக பரிகாரங்களா அமைதி தேடுகிற மனம், ஒழுங்கை விரும்பும் ஆன்மா, கன்னி ராசிக்காரரின் ஆன்மீகம் ஒரு நுட்பமான ஒளிவட்டம். புதன் பகவானை வழிபடுதல், அதாவது அதிபதி கிரகன்றது வந்து புதன் இவர்களுக்கு. புதன் மற்றும் வியாழன் சிறந்த நாட்கள் இவர்களுக்கு. அதே மாதிரி பச்சை நிற ஆடைகள் இவர்களுக்கு சிறந்தது. மந்திரம் என்ன சொல்லணும் அப்படின்னா, ஓம் பூம் புவஸ்வ அப்படின்ற, அதாவது ஓம் பூம் புவஸ்வ, ஓம் பூம் புவஸ்வ அப்படின்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை துளசியில வந்து ஜபம் பண்றது வந்து நல்லது இவர்களுக்கு. அதே மாதிரி தாமரையின் மேல் நெய் தீபம், தாமரையின் மேல் நெய் தீபம் ஏற்றதுனால உள்ளம், அதாவது உள்ள ஒளியை நினைவூட்டும் ஆன்மீக சின்னம் தான் இது. மெதுவான ஓம் உச்சரிப்பு வந்து இவர்களோட நரம்பு மண்டலத்தை வந்து சீராக்கும்.
அதே மாதிரி தினசரி வந்து பகவத்கீதையிலேருந்து ஒரு ஸ்லோகமோ இல்லை திருக்குறள்லேருந்து ஒரு ஒரே ஒரு குறளோ, அதே மாதிரி வந்து நம்ம ராமலிங்க சுவாமிகள் அருளிய திருவருட்பாலேருந்து ஒரே ஒரு லைனோ, இல்லை அகவலை வந்து கேட்டு ஒரு நாளைக்கு டெய்லி கேட்டால் அதுவும் நல்லது. இதெல்லாம் செய்ய செய்ய இவர்களோட மனசு வந்து அமைதிப்பட்டு இவர்கள் வந்து அடுத்த நிலைக்கு வந்து செல்வார்கள். அதே மாதிரி நான் சாந்தமாக இருக்கிறேன், இதுவே எனது பூரணத்துவம் அப்படின்ற நம்ம மனசுக்குள்ளேயே அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற அதாவது பயத்துக்கு பதிலாக என்னன்னா ஒரு ஆன்மீக உணர்வு ஏற்படும். இதே மாதிரி சொல்ல சொல்ல அதே மாதிரி அவங்க அமைதியா இருக்கிற, அதாவது நான் அமைதியாக இருக்கிறேன் இதையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நான் அமைதியாக இருக்கிறேன் அதே போதும் அப்படின்ற இது மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்ல சொல்ல இந்த பயிற்சிகள்லாம் பண்ண பண்ண இவர்கள் மனநிலை வந்து ஒரு ஒரு அமைதியான மனநிலை ஏற்பட்டு அவர்கள் வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்வார்கள். இவர் இவர்களுக்கு ராசி பொருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகரம், ரிஷபம், அதாவது மகரம் வந்து பூமி ராசி, ரிஷபம் வந்து பூமி ராசி, அதே மாதிரி கடகம் நீர் ராசி, அதே மாதிரி விருச்சகம் வந்து நீர் ராசி. அதே மாதிரி சவாலான பொருத்தங்கள் இவர்களுக்கு எந்தெந்த ராசியா இருக்கும் அப்படின்னா மேஷம், அதே மாதிரி கும்பம், அடுத்ததா மிதுனம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவு என்பது கண்ணியத்தில் கட்டப்படும் ஒரு கோபுரம். அந்த கோபுரம் அழகாகவும் அமைதியாகவும் இருக்க வேண்டும் இவர்களுக்கு. இவர்கள் தேடுவது அமைதி, ஒழுங்கு, உண்மையான பாசம். அதே மாதிரி இவர்கள் தவிர்க்க வேண்டியது சிறிய விஷயங்களை மிகைப்படுத்த படுத்தி பிழையாக அதை பெரிதுபடுத்தாமல் செய்து பெரிதுபடுத்தாம அதை வந்து அப்படியே விட்டுறணும். அதே மாதிரி இவர்கள் உறவுகளில் பேசாமல் தோன்றும் தவறான புரிதல்களை நேர்மையான உரையாடலால தீர்த்துக்கணும். கன்னி ராசிக்காரர்களுக்கு பாசத்துக்கும் பாதுகாப்பும் இடையில் ஒரு அழகான அமைதி பாலம் தேவை. இவர்கள் காதலிக்கிறார்கள், ஆனால் அதில் அமைதியும் நம்பிக்கையும் கட்டி எழுப்புகிறார்கள். இவர்கள் அமைதியை அழிக்காத உறவுகள் இவர்களின் வாழ்க்கையில் அமைதி கட்டும் உறவுகளாக மாறும். அதுவே இவர்களுக்கான உண்மையான சோல்மேட். அதாவது சோல்மேட் என்றால் ஆத்ம உறவு துணை.
கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வார்த்தைகள் இல்லாமலே கூட உங்கள் சின்ன செயல்களில் ஒரு பெரிய சத்தம் ஒலிந்திருக்கிறது. நீங்கள் இருப்பது போதுமானது. அந்த இடமே அமைதியாக மாறுகிறது. அதுவே உங்களின் சக்தி. உங்கள் பார்வையில் பராமரிப்பு இருக்கும். கன்னிராசிக்காரர்களின் நேசம் உரக்க காதலிக்காத காதல், ஆனால் மிக ஆழமான அக்கறையும் பாதுகாப்பும் கொண்டது. அவர்கள் அதாவது அவங்களோட பாசம் நேசம் சொல்லாமல் காட்டும் பாணியில் இருக்கும். மிக நுட்பமான, மென்மையான, ஆனால் உண்மையான நேசம் கொண்டதாக இருக்கும். நீங்கள் திட்டமிடுகிற ஒவ்வொரு விஷயமும் ஒரு அமைதியான எந்திரத்தை போலவே செயல்படுகிறது. அதில் பண்பும் திட்டமும் நிதானமும் இணைந்து இருக்கிறது. நீங்கள் ஒலிக்கவில்லை என்பதற்காக உங்களை வலிமையற்றவர் என யாரும் எண்ணக்கூடாது. உங்கள் மௌனம் ஒரு வார்த்தை அல்ல, அது ஒரு திசை. அதனால்தான் உங்கள் மென்மை உங்கள் வீரம், உங்கள் அமைதி உங்கள் ஒளி, உங்கள் ஒழுங்கு உங்கள் சிந்தனையின் அழகு. கன்னிராசிக்காரர்களே, நீங்கள் ஒரு பூமி ராசி. ஆனால் உங்கள் அமைதியான காலடிகள் இந்த உலகத்தின் உள்ளத்தை அசைக்கும் சத்தம்தான். நீங்கள் மெதுவாய் நடந்தாலும் நிச்சயமாக முன்னேறுகிறீர்கள். அதுவே உங்களின் பெருமை. இதுவே கன்னிராசியின் முழுமையான பயணம். இதில் உங்களுக்கு பிடித்த பகுதி எது? கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவு உறவினர்களுக்கும். நன்றி, வணக்கம்.